அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் அளவுள்ள இளம் தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் to பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் பொன்னாபுரம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு வந்து ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. நம்ம தார் ரோட்லேருந்து அப்படியே வந்து நம்ம லேண்டுக்குள்ளே போய்க்கலாம். இந்த 3 ஏக்கராமே பார்த்தீங்கன்னா தோப்பு தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு ஆச்சு. இன்னொரு ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக காப்புக்கு வந்துடும். நமக்கு சாயில்னு பார்க்குறப்போ ரெட் சாயிலாக வந்துடும். உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன், பார்த்துக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராக்கு நம்மளுக்கு தனி கிணறு தனி சர்வீஸ் வந்து வந்துடும். உங்களுக்கு நான் வீடியோவில் வந்து காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. தனி போர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா போர் இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மாட்டு கொட்டாய் போகிற மாதிரி மாட்டு செட்டும் இருக்கும். ஆடு வளர்த்துற மாதிரி ஆட்டு செட்டும் இருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு நான் வந்து காமிக்கிற வீடியோவில் ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு இதோட அமைப்பு வந்து தெரியும். ஊரை ஒட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. ஊர் இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கமாக தான் இருக்கும். நம்மளுக்கு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். பாருங்கள், இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு செட்டு ப்ளஸ் அது அட்ஜாயிண்டிங்காக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆடு வளர்த்துற மாதிரி வந்து செட் இருக்குதுங்க. ஸோ நம்மளுக்கு வந்து எல்லா வகையிலுமே இந்த லேண்டு வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். லேண்டுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 3 ஏக்கரா இருக்குது, காப்புக்கு வந்துருக்குங்க. ப்ரைஸ்ன்னு பார்க்குறப்போ இதாங்க இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா வந்து தண்ணியெல்லாம் இருக்குது. ஸோ நம்மளுக்கு ப்ரைஸ்ன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கரை வந்து 45 லட்சம் வந்து சொல்கிறாங்க. அது வந்து ஓனுடைய சொல்லும் விலை தான். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பருக்கும் அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த ஃபீல்டு காமிக்கிறேன். உங்களுக்கு ஃபீல்டு பார்த்தாலே தெரியும் எந்த அமைப்போடு இருக்குது அப்படின்னு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பஞ்சாயத்துங்கிற ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு 300 அடி பக்கம் நம்மளுக்கு கிடச்சிரும். அது போக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இந்த மாட்டு செட்டு, ஆட்டு செட்டு, குடியிருக்க தகுந்த மாதிரி ஒரு சின்ன ரூம் கூட இருக்குதுங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் இருக்குது. ஸோ எல்லா வகையிலுமே இந்த லேண்ட் வந்து ப்ளஸ் தான். நேரில் வாங்க, உங்களுக்கு இந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறாச்சும் எம்டி தோப்பு தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே எங்கிட்ட இருக்குது. நேரில் வாங்க.